எல்லாரும் நம்மளை விட முன்னாடி போயிட்டாங்களே, நான் மட்டும் இன்னும் பின்னாடி இருக்கேனேன்னு நம்ம எல்லாருமே ஒரு டைம்ல இப்படி ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லாருமே நம்மளை விட காசு, பணம், பேரு, புகழ்னு ஜெயிச்சிட்ட மாதிரி தெரியும். எனக்கும் அந்த மாதிரி தோணும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த ஃபீலிங் நம்மள மாதிரி நிறைய பேருக்கு வரும். இன்னைக்கு இந்த ஃபீலிங் எதுக்கு வருதுன்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். காரணம் 1, judging a book by its cover. புத்தகத்தோட அட்டையை பார்த்துட்டு உள்ள என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் காசு பணம் விஷயத்துல வெளியில தெரியறத பார்த்துட்டு முடிவு பண்ணிடக்கூடாது. யாரையாவது பார்த்து அட அவங்க எவ்வளவு நல்லா இருக்காங்கன்னு நினைச்சுடுவோம். ஆனா அவங்க எப்படி காசு பணத்தை மேனேஜ் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. உதாரணத்துக்கு நீங்க மாசம் 50,000 சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிம்பிளான ஏரியால 10,000க்கு வீடு வாடகைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சாப்பாட்டுக்கு, போக்குவரத்துக்குன்னு மற்ற செலவுகளுக்கும் காசு இருக்கும். இப்போ உங்க கூட வேலை செய்யற பிரியாவை பாருங்க. அவங்களும் 50,000 சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு பெரிய ஏரியால 25,000க்கு வீடு எடுத்துட்டாங்க. சம்பளம் ஒன்னா இருந்தாலும் பிரியாவுக்கு செலவுக்கு காசு பத்த மாட்டேங்குது. அவங்க ஓவர் டிராஃப்ட், கிரெடிட் கார்டுன்னு யூஸ் பண்ணி கடன் வாங்க வேண்டியதா போகுது. பிரியா நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுக்கு டெய்லி லைஃப்ல ரொம்ப கஷ்டம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லா இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அடுத்தவங்களை பார்த்துட்டு நம்மள நாமே ஒப்பிட்டுக்கிட்டா கவலை தான் வரும். நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மாத்திக்கிட்டா மனசுல சந்தோஷமா இருக்கலாம். வெளியில நல்லா தெரியறது முக்கியம் இல்ல, நல்லா வாழறது தான் முக்கியம். காரணம் 2, உண்மையிலேயே காசு பணம் இருக்கிறவங்க சோசியல் மீடியால அதை பத்தி பேச மாட்டாங்க. சோசியல் மீடியால எல்லாரும் என்ன பாரு, நான் எவ்வளவு சூப்பரா இருக்கேன்னு காட்டுறாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பந்தா பண்றது, லைக்ஸ் கிடைக்கிறதுன்னு அலையறாங்க. ஆனா உண்மையிலேயே காசு பணம் இருக்கிறவங்க அதை பத்தி வெளியில காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கணும்னு ஆசை இருக்காது. சோசியல் மீடியால பார்த்தா நிறைய பேர் லக்ஷரி லைஃப் வாழற மாதிரி தெரியும். பிராண்டட் dress, foreign trip, costly tiffin எல்லாம் பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாம் அட இவங்க தான் லைஃப்ல ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா இதெல்லாம் வெளியில காட்டுறதுக்கு தான். நிறைய காசு பணம் இருந்தாலும் அவங்க லைஃப் ஃபுல்லா எப்படி நல்லா தெரியணும்னு அலையறதுலயே போயிடும். என்ன செஞ்சாலும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடும். அதான் நிறைய பேர் பீக்ல இருக்கிறப்போ சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் போட்டு தொலைச்சிடுறாங்க. அவங்க சம்பாதிக்கிறது அவங்க டேலண்ட்னால இல்ல, பேர் புகழ்னால. அதனாலதான் அவங்க கிட்ட காசு நிலைக்க மாட்டேங்குது. இப்போ அருண்ங்கிற ஒரு பிசினஸ் மேனை பாருங்க. அவர் ஒன்னும் இல்லாம ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கி இருக்காரு. அவர் வேணும்னா லக்ஸுரியா வாழலாம். ஆனா அவருக்கு சிம்பிளா இருக்கிறது தான் பிடிக்கும். வேலை, ஃபியூச்சர்னு அதுல தான் ஃபோக்கஸ் பண்றாரு. பப்ளிசிட்டி எல்லாம் வேணாம்னு அமைதியா இருக்காரு. அவர்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. பெரிய கார், பங்களான்னு எதுவும் இல்ல. ஆனா அவருக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் இருக்கு. அதுக்கு காரணம் அவர் பாடுபட்டது மட்டும் இல்ல, அவர் எடுத்த முடிவுகள். சோசியல் மீடியால பார்த்தா பந்தா பண்றவங்க தான் லைஃப்ல ஜெயிச்சவங்க மாதிரி தெரியும். ஆனா உண்மையிலேயே காசு பணம் இருக்கிறவங்க அமைதியா தான் இருப்பாங்க. நீ எவ்வளவு காசு சம்பாதிக்கிறன்னு முக்கியம் இல்ல, அதை எப்படி யூஸ் பண்றன்னு தான் முக்கியம். மனசுல சந்தோஷமா ஃப்ரீயா இருக்கிறது தான் உண்மையான செல்வம். அடுத்தவங்க கிட்ட காட்ட வேண்டிய அவசியம் இல்ல. காரணம் 3, எப்பவும் அடுத்தவங்க புல்லு தான் பச்சையா தெரியும். காசு பணம் இருக்கிறவங்க எல்லாம் வேலை செய்ய வேண்டியது இல்லைன்னு நம்ம நினைச்சுப்போம். அவங்க லைஃப் ஃபுல்லா ஈஸி, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைப்போம். ஆனா அவங்க அந்த இடத்துக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. அடுத்தவங்க லைஃப் தான் நல்லா இருக்குன்னு நம்ம எப்பவும் நினைப்போம். ஆனா உண்மையில என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு ராஜங்கிற ஒரு டாக்டரை பாருங்க. அவர் படிக்க எவ்வளவு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்ல நைட் ஷிஃப்ட் எல்லாம் வேலை செய்யணும். பேஷண்ட் உயிர் போயிடும்னு டென்ஷன்லயே இருக்கணும். சம்பளம் நல்லா இருந்தாலும் அவருக்கு உடம்புலையும் மனசுலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு பிசினஸ்மேன் 30 வயசுலயே நிறைய காசு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல எவ்வளவு தியாகம் பண்ணியிருப்பாரு. அடுத்தவங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் நம்மளை விட பெருசா இருக்கலாம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா அடுத்தவங்கள பார்த்துட்டு நம்மளை நாமே ஒப்பிட்டுக்க மாட்டோம். நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். காரணம் 4, காசு செலவு பண்றது வெளியில தெரியாது. நம்ம எப்படி காசு செலவு பண்றோம்னு பாருங்க, அதுல தான் நம்ம ஃபியூச்சர் இருக்கு. லக்ஷரி சாமான்கள் வாங்குறதுக்கும் அனுபவத்துல முதலீடு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மீனாவை பாருங்க, அவங்க பிராண்டட் ட்ரெஸ், லக்ஷரி கார்னு பந்தா பண்றதுலயே குறியா இருக்காங்க. ஆனா ஃபியூச்சர் நினைச்சு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. நம்மள பாருங்க, நம்ம என்ன பண்றோம்? ட்ரிப் போறோம், புதுசா ஏதாவது கத்துக்கிறோம், காசுல முதலீடு பண்றோம். மீனா அடுத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக வாழறாங்க. நம்ம நம்ம ஃபியூச்சர் நினைச்சு வாழ்றோம். காசு செலவு பண்றது 2 வகை. ஒன்னு மீனா மாதிரி வெளியில தெரியற மாதிரி, இன்னொன்னு நம்மள மாதிரி இன்வெஸ்ட்மென்ட் பண்ற மாதிரி. இன்வெஸ்ட்மென்ட் பண்றது வெளியில தெரியாது, ஆனா அதுதான் நம்மள நிலைக்க வைக்கும். மீனா மாதிரி ப்ரையாரிட்டி வேற மாதிரி இருக்கிறவங்கள பார்த்துட்டு நம்மள நாமே ஒப்பிட்டுக்க கூடாது. அவங்களுக்கு முக்கியம்னு தோணுறது நமக்கு முக்கியமா இருக்காது. அதனால நமக்கு எது முக்கியம்னு நினைச்சு அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அதனால நமக்கு எது முக்கியம்னு நினைச்சு அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்க கூடாது. காரணம் 5, பரம்பரை சொத்துனா லைஃப் ஈஸி. சில பேருக்கு காசு பணத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெரிய அபார்ட்மெண்ட், ஃபாரின் ட்ரிப்னு எல்லாம் இருக்கும். ஆனா இதெல்லாம் அவங்க சம்பாதிச்சதுன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்து காசு வந்திருக்கும், இல்லைன்னா சொத்து வந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வீடு ஃப்ரீயா கிடைக்குதுன்னா, இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ரீயா கிடைக்குதுன்னா, வாடகை கடன்னு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க வேற லெவல்ல யோசிக்கலாம். இப்படி இருக்கிறவங்கள பார்த்துட்டு ஐயோ நான் எவ்வளவு பின்னாடி இருக்கேன்னு நினைக்க கூடாது. எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு ஆரம்ப புள்ளி இருக்கு. அடுத்தவங்கள பார்த்துட்டு நம்மள நாமே ஒப்பிட்டுக்கிட்டா ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வரும். நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், நமக்கு எதுல சந்தோஷம் கிடைக்குதுன்னு அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். வெளியில என்ன சொல்றாங்கன்னு கவலைப்படக்கூடாது. நம்ம குறிக்கோளை அடைய பாடுபட்டா போதும். நம்ம சொந்த காலுல நின்னு சாதிக்கிறது தான் பெரிய விஷயம். காரணம் 6, அடுத்தவங்கள பார்த்துட்டு நம்மள நாமே ஒப்பிட்டுக்கிட்டா சந்தோஷமே இருக்காது. நம்ம எப்பவும் அவரு நல்லா இருக்காரு, இவரு நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டே இருந்தா நமக்கு சந்தோஷமே இருக்காது. நம்மளை விட நல்லா இருக்கிறவங்கள பார்த்துட்டே இருந்தா நம்ம மனசு எப்பவும் கஷ்டப்படும். யோசிச்சு பாருங்க, நம்மளை விட கஷ்டத்துல இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. நம்ம அதை நினைச்சா நம்ம லைஃப் அவ்வளவு கஷ்டம் இல்லைன்னு புரியும். நம்ம எங்க பிறந்தோம், எப்படி வளர்ந்தோம்னு நம்மளால முடிவு பண்ண முடியாது. ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படி வாழறதுன்னு நம்மளால முடிவு பண்ண முடியும். அடுத்தவங்கள பார்த்துட்டு ஐயோ நான் பின்னாடி இருக்கேனேன்னு நினைக்க கூடாது. நம்ம எவ்வளவு முன்னேறி இருக்கோம்னு தான் பார்க்கணும். நம்ம என்ன சாதிச்சிருக்கோம், என்ன புதுசா கத்துக்கிட்டோம், நம்ம வேலையில நமக்கு சந்தோஷமா இருக்கா, இதெல்லாம் தான் முக்கியம். நீங்க முன்னேறலன்னு ஃபீல் பண்ணா அடுத்தவங்கள பார்க்காதீங்க. நீங்க எப்படி முன்னேறலாம்னு யோசிங்க. நேத்து நீங்க எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. அவ்வளவுதான். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோ இங்க தான் இருக்கும், அதுல பார்க்கலாம். பாய்.